எங்கும் மக்கள் வெள்ளம். மேடையில் தலைவர்கள் வீற்றிருக்கிறார்கள். காப்பிய கவிஞர் வாலி பாமாலை சூட்டுகிறார்.
கம்பன் ராமனை பற்றி நடையில் நின்றுயர் நாயகன் என்று சொன்ன அந்த வாக்கியம் நூறு சதவிகிதம் வைகோவுக்கு பொருந்தும். நடையில் நின்றுயர் நாயகன். இவ்வளவு பெரிய நாயகனை நான் வாழ்த்தி ஒரு கவிதை படிக்காவிட்டால் என் தமிழ் துருப்பிடித்து போகும். வையமிசை வைகலும் வாடாது வாழ்வது ஐயன் வள்ளுவன் வகுத்தளித்த நூல் நடை, முப்பால் நடை. அந்த நூல் நடை, பால் நடை, போல் நடை, வைகோ கால்நடை. அந்த நூல் நடை, பால் நடை, போல் நடை, வைகோ கால்நடை. கால்நடை மனிதர்களை, கால்நடை மனிதர்களை கால்நடை மூலமாகத்தான் மேல்நடை மனிதர்களாய் மாற்ற முடியும் என முன்பு எண்ணியவன் சீன தேசத்து சிவப்பு சிந்தனையாளன் மாவோ. மாவோவின் மறுபிறப்பு தான் வைகோவோ. நீ தடன் தோள்களில் கருப்பு துண்டு, நீ தடன் தோள்களில் கருப்பு துண்டு தாங்கி நடக்கும் நெருப்பு துண்டு. நீ தடன் தோள்களில் கருப்பு துண்டு தாங்கி நடக்கும் நெருப்பு துண்டு. ஆயினும் நீ எதையும் அவிக்க பிறந்தவன் அல்ல. தென்புலத்தார் பெருமை தென்படாமல், தென்புலத்தார் பெருமை தென்படாமல் கவிக்க பிறந்தாரை கவிழ்த்து புகழ் குவிக்க பிறந்தவன் நீ. வைகோ பேச்சை காதில் வாங்கினால் போதும், வைகோ பேச்சை காதில் வாங்கினால் போதும், வைக்கோல் கூட ஒரு கைக்கோல் போல விரைத்து நிற்கும், வீரம் இறைத்து நிற்கும். வைக்கோல் கூட ஒரு கைக்கோல் போல விரைத்து நிற்கும், வீரம் இறைத்து நிற்கும். வைகோவே, தமிழ் அன்னை தலையில் வைக்கும் பூவே, தமிழ் அன்னை தலையில் வைக்கும் பூவே, நற்றமிழ் ஆங்கிலம் நாளும் அமர்ந்திருக்கும் நாற்காலி உனது நாக்கு. நற்றமிழ் ஆங்கிலம் நாளும் அமர்ந்திருக்கும் நாற்காலி உனது நாக்கு. அந்த நாக்களவு கூர்மை உனது மூக்கு. இத்தகு கூர்மைகள் கூர்த்த மதியின் குறியீடுகள். இத்தகு கூர்மைகள் கூர்த்த மதியின் குறியீடுகள். நல்ல குறியீடுகளுக்கு ஏது குறுக்கீடுகள்? தேர்ந்த குணாளனே, என் நாற்பது ஆண்டுகால நனவுகளில் தோய்ந்தவனே, நவிலற்கரியதான நல் இயல்புகள் வாய்ந்தவனே, மாபெரும் மறுமலர்ச்சி பயணத்தில் மழையில் நனைந்து மதிய வெயிலில் காய்ந்தவனே, காலங்கள் பல நடந்து பாதங்கள் தேய்ந்தவனே, நீ நடந்து வருகையில் பூமரங்கள் வீசினவாமே சாமரங்கள், நீ நடந்து வருகையில் பூமரங்கள் வீசினவாமே சாமரங்கள். வைகோ, அது உன் வேர் வைகோ.
வைகோ அது உன் வேர்வைக்கோ. நீ நடந்து வருகையில் தரையிறங்கி நின்றனவாமே தண்ணீர் மேகங்கள். வைகோ அது உன் பார்வைக்கோ. உயர்ந்த மனிதனே, ஒன்று நிச்சயம், பூமி சிலிர்த்திருக்கும் உன் பாதங்கள் தொட்டதாலே, பூமி சிலிர்த்திருக்கும் உன் பாதங்கள் தொட்டதாலே, நெஞ்சில் கவடுகள் இல்லாதவனின் காலடி சுவடுகள் பட்டதாலே, நெஞ்சில் கவடுகள் இல்லாதவனின் காலடி சுவடுகள் பட்டதாலே. என் நண்பனே, ஏறார்ந்த பண்பனே, சிறைச்சாலையில் சில சாயங்கால வேளையில், சிறைச்சாலையில் சில சாயங்கால வேளையில் நீ பந்து விளையாடிய போது உன் நெஞ்சில் வந்து விளையாடி இருக்குமே என் நினைவு. நீ பந்து விளையாடிய போது உன் நெஞ்சில் வந்து விளையாடி இருக்குமே என் நினைவு. அது எப்படி என்று சொல்லவா? அங்கு நீ ஆடிய ஆட்டம் வாலிபால் அல்லவா? மக்கள் கடல் பின்தொடர மண்மிசை நடந்த மனித நதியே, மக்கள் கடல் பின்தொடர மண்மிசை நடந்த மனித நதியே, நீ பாதங்களால் எழுதியிருக்கிறாய் பூமி தாளில் ஒரு புனித விதியே. குமுகாயம் சீர்பட அதன் கோணல்கள் நேர்பட வாழ்க.